சூழலிலே ஹபீஸ், ஒரு பெரும்பான்மை கிடைக்கவில்லை யாருக்கும். நீங்கள் ஒரு பெரும் வெற்றியை பெறுவோம், வீழ்த்தப்படுவோம் என்றெல்லாம் சொல்லி வந்ததற்கு அதற்கான வெற்றி வாய்ப்பை மக்கள் கொடுக்கவில்லை. இன்னும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு பாஜகவுக்கு இருக்கிறது.
இல்லை, இதில் என்னென்னா எங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கலன்றது பிரச்சனை கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பெரும்பான்மை இதுக்கு முன்னாடி கிடைச்சதெல்லாம் ரொம்ப எண்பதுகளுக்கு அப்புறம் கிடைக்கல. அதுக்கப்புறம் எல்லா வாட்டியும் கூட்டணி ஆட்சியை தான் நாங்கள் வேணும், அதுதான் நாட்டுக்கு ஜனநாயகத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதனால் எங்களுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு கிடையாது. ஆனால் யாருக்கு பின்னடைவுனா, கூட்டணி ஆட்சி வந்தால் அது இந்தியாவுக்கு பலவீனம்னு சொன்னவர்களுக்கு தான் இன்னைக்கு பிரச்சனை. அப்போ இவங்க இந்த கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கிட்டு நடத்த போகிறேன்னு முன் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பலவீனமான இந்தியாவுக்கு வழிவகுக்கிறாங்கன்றது அவர்களுடைய கடந்த கால பேச்சுக்களை வச்சு எங்களால் புரிஞ்சிக்க முடியும். எங்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் கூட்டணி ஆட்சி தான் வலிமையான இந்தியாவை, மக்களாட்சியை, உண்மையான ஜனநாயகத்தை கொண்டு வர முடியும் நம்பக்கூடிய நாங்கள், எங்களுக்கு கூட்டணி ஆட்சி வேணும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி நானூறு வேணும், நானூறு வந்தால் தான் நாங்கள் பல மாற்றங்கள், ட்ரெய்லர் காட்டினேன், மெயின் பிக்சர், இப்போ மெயின் பிக்சர் காட்ட போகிறாங்களா இல்லையான்னு தெரில, திரும்ப ட்ரெய்லர்லேருந்து திரும்ப காட்டினா அஞ்சு வருஷம் என்ன ஆக போதும்? அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நெஞ்ச பேச்சு கிடையாது. அப்கி பார் சாக்கோபாருன்னாங்க, இப்போ அந்த சாக்கோபார் எங்கே இருக்குன்றது கூட தெரியாது. முந்நூற்றி எழுபதை பாரதிய ஜனதா கட்சி தனியாக கட இல்லை, அது தெரில, அது ஏதோ ட்விட்டரில் சாக்கோபார் அப்படியா, எனக்கு அது தெரியல, எனக்கு ஹிந்தி தெரியும், நீங்கள் டெல்லியில் இருந்ததுனால உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
சார்சோ பார் தானே நீங்கள்? சாக்கோ பார், சார்சோன்னா நானூறுன்னு நினைக்கிறேன். ம், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும்.
எங்களுக்கு அது புரியல. அந்த மாதிரி தான் ஏதோ வந்துச்சு. மோடி அவர்கள் சென்னை வரப்போ அதை தான் பேசினாங்க. அந்த அடிப்படையில் ஒரு ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு மலிவாக இந்த பாரதிய ஜனதா கட்சி பார்த்துருக்குது, மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளுக்கு இவங்க வந்து செவி சாய்க்கலன்றது தான் பதில். மக்கள் ஏன் எவ்வளோ சொல்லுவாங்க, பரவாயில்ல ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாள் வட இந்தியாவில் என்ன பேசுனாங்கன்னா, ஏன் நானூறு தொண்ணூறு மார்க் எடுக்கிற மாணவனுக்கு நூறு மார்க் எடுக்கணுன்ற ப்ரெஷர் இருக்கும்ல அப்படின்னு என்னென்ன வியாக்கியானங்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை நீங்கள் எந்த அளவுக்கு மதிச்சிங்கன்றதுடைய வெளிப்பாடு தான். அதுக்காக தான் மக்கள் உங்களுக்கு போதும், உங்களுடைய சர்வதிகாரம் போதும், நீங்கள் போய் வீட்டில் உட்காருங்க அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த நரேட்டிவை பில்ட் பண்ணுறதுல தமிழ்நாட்டுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எங்கள் தலைவர் பதினெட்டு கடைசி வாக்கில் தலைவர் கலைஞர் அவருடைய மறைவுக்கு பிறகு ஓராண்டுக்குள்ளாக ஒரு தேர்தலை சந்தித்து ஒரு மாபெரும் வெற்றியை, இந்தியா முழுவதும் ஒரு வெற்றியை கொடுத்தப்போ அதுக்கு ஒரு வேறு விதமான ஒரு ரிசல்ட்டை தமிழ்நாட்டில் கொடுத்தவர் எங்களுடைய தலைவர். அதனுடைய தொடர்ச்சி உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இன்னைக்கு திரும்ப அதே ரிப்பீட் பண்ணியிருக்கோம். நாற்பதுக்கு நாற்பது கிட்ட வந்து நிற்கிறோம். அவ நாங்கள் எடுத்து வைத்த அந்த ஃபார்முலா தான் இந்தியா கூட்டணி பின்பற்றி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை போல ஜனநாயகத்தை மதிக்காத, அரசியல் அமைப்பை அமைப்புகளை அதை சுதந்திரமாக செயல்படாமல் கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இயங்கக்கூடிய ஒரு பாரதிய ஜனதா கட்சியை தனித்தனியாக நின்று அவர்களை எதிர்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் குறைந்தது நானூறு தொகுதிகளில் பாஜகவுக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் எடுத்த முடிவு எங்களுடைய ஆலோசனை தான் அங்கே கேட்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணி இவ்வளோ பெரிய வெற்றி. என்னென்ன சொன்னாங்க, காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் வேணாம், தேசிய கட்சி வேணாம் அப்படின்னு ஒரு ஏதோ இவங்கெல்லாம் பேசிக்கிட்டது. இந்த சூரரை போற்று மா ஒரு டைலாக் வரும்ல, மாறா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு. எக்ஸிட் போல்ஸ் பார்த்தோன்னே இங்கே ஜெயிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்காரங்கெல்லாம் பயங்கரமான சந்தோஷம். நானூறு வந்துச்சு, கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் இது பண்ண போகிறோம் அது பண்ண போகிறோம். ஆனால் மக்கள் உண்மையான பிரச்சனையை வாக்களிக்கிறாங்க. நாங்களாம் எக்ஸிட் போல் பார்த்து நான் பயந்தேன், ஒருவேளை இந்த எக்ஸிட் போல் உண்மையாக இருந்தால் மக்கள் பசியில் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, சுகாதாரம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வெறும் ஒரு மார்க்கெட்டிங்கை வச்சுக்கிட்டு சிறுபான்மை வெறுப்பை வச்சுக்கிட்டு மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியால் வாக்கு வாங்கி ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை, இந்திய ஜனநாயகம் என்பது இன்னும் இன்க்ளூசிவாக இருக்குது, அனைவருக்குமானதாக இருக்குது, அவங்க உண்மையான வளர்ச்சியை நோக்கி பேசுகிறாங்க. இவ்வளோ நாள் ஒரு மார்க்கெட்டிங் தான், வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு. என்ன வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துச்சு? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க? சும்மா ஒரு நாலு பில்டிங்கை கட்டிட்டு நாலு ஏர்போர்ட்டை கொடு கட்டிட்டு பாம்பேல ஒரு கடலுக்கு மேலே ஒரு பாலத்தை கட்டினீங்க, போயிட்டு வர்றதுக்கு முந்நூறுரூவா ஒரு வாட்டி அந்த பாலத்தை யூஸ் பண்ணா. அப்போ எல்லாமே பணக்காரர்களுக்காக ஒரு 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 எலிட் செக்ஷன் ஆஃப் இந்தியாவுக்காக சில திட்டங்களை போட்டுட்டு புல்லட் ட்ரெயினை விடுறேன்னு சொல்கிறதும், வந்தே பாரத் ரயில்களை விடுறேன்னு சொல்கிறதும், ஆனால் இன்னைக்கு அதே செய்திகளை பார்த்தா தொங்கிட்டு போய் சாகக்கூடிய ஏழை தொழிலாளர்களுக்கு அதிகமான ட்ரெயினை விட தயாராக இல்லை. அப்போ இது எல்லாம் தான் நீங்கள் எல்லாம் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரூரல் டிஸ்ட்ரெஸ்ஸை ரொம்ப நல்லா பார்க்க முடிஞ்சுது. யூபியில் நகரங்களில் பாஜக ஜெயித்திருக்கிறது, கிராமங்களில் பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. அப்போ கிராமப்புறங்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை, ஏழை அடித்தட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்றத யூபிஏ உணர்த்திருக்கிறது. மக்கள் அதை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எஸ்
தமிழ்நாட்டுக்கு வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ரெண்டு நரேட்டிவை எங்கள் தலைவர் வச்சார். ஒன்று, இங்கே வளர்ச்சினா என்னன்றது தமிழ்நாட்டில் வந்து பார்க்கணும், பெண்களுக்கான உரிமைனா என்னன்றது தமிழ்நாட்டில் வந்து பார்க்கணும். இலவச பஸ்ஸாக இருக்கட்டும், உரிமை தொகையாக இருக்கட்டும், முதன்மை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்லை கல்விக்காக எடுத்து வைக்கக்கூடிய பெண்களுக்கான திட்டங்களும் அடித்தட்டு மக்களுக்கான திட்டங்களும் சமூக நல திட்டங்களும் ஒரு பக்கம் எடுத்து வைக்கிறோம். இன்னொரு பக்கம் மாநில அரசாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய உரிமைகளை ஆளுநரை வைத்து, அது திருவள்ளூர் முதல் கொண்டு இல்லை தமிழ்நாடை தமிழகம்னு கூப்பிடுறதுலேருந்து எல்லா நக்கல்களையும் செய்யக்கூடிய ஒரு ஆளுநரை வைத்துக்கொண்டு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசை பேரலல் கவர்மெண்ட் மூலமாக நடத்துறது மூலமாக இங்கே ஜனநாயக படுகொலை நடக்குது, மாநில உரிமைகள் பறிக்கப்படுது, நிதி பகிர்வுல பிரச்சனை இருக்கு.
சரி பேச ம் சரி, அதெல்லாம் சொல்லி தான் மக்களை சந்திச்சிருக்கீங்க.
இது எல்லாத்தையும் சொல்லி தான் நாங்கள் வந்து வாக்கு
ஆனால் தமிழ்நாடு கொடுத்த பெரும் வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு பிற மாநிலங்கள் கொடுக்கலையே.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இந்தியா கூட்டணியில் பெரும் மாநிலங்கள் கொடுக்கவில்லை அப்படின்னா ஏற்கனவே இருந்தது ரொம்ப இந்த என் வட இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய சிஸ்டத்துக்கு எதிராக நம்ம போராடிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஒரு பக்கம் டெல்லி சிஎம் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் ஜார்க்கண்ட் சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணுறது.
ஆனால் டெல்லியிலே எதிரொலிக்கலையே பெருசா.
டெல்லியில் எதிரொலிக்கல, ஆனால் அது வேற எங்கெங்கெல்லாம் எதிரொலிச்சிருக்கு. இந்த அளவுக்கு அநியாயம் செய்யக்கூடிய அரசாங்கம், அவங்களுக்கு எதிராக செய்தி போட்டால் நியூஸ் கிளிக் ஊடகத்தை கைது பண்ணுவீங்க, ஊடகவியலாளர்களை மிரட்டுறது, இது எல்லாம் ஒரு சிஸ்டத்தை எதிர்த்து போராடுவதற்கு கால அவகாசம் போதவில்லை வட இந்தியாவில் அப்படின்றதான் இதுலேருந்து நீங்கள் பார்க்கணும்.
சரி, பேச.